நான் உங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணேன்னு நினைக்கிறேன், உங்களை நான் காப்பாற்றுன்னு நினைக்கிறேன்னு வச்சிங்களேன், ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு எனக்கு பகையாயிடும். ராகு ரெண்டு ஏழு கனெக்ட் ஆகினாக்கா அந்த ராகு தசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை இழந்தவங்களும் இருக்கிறாங்க, இல்லை பிரிவுகள் நடக்கிறது. இன்றைக்கி எனக்கு இந்த வாழ்க்கை கிடைக்காதா, இன்றைக்கி நடக்க மாட்டேன்னு ஏங்கி நிற்கிறாங்கல்ல, இவங்க எல்லாம் யாருன்னு கேட்டால் போன பிறகுல வாழ்க்கையை விட்டவங்க தான். எனக்கு ஒரு ஏன்னா ஒரு கணவர் வெறுக்கிறதோ, ஒரு மனைவி வெறுக்கிறதோ, இல்லை வர வாழ்க்கையை வெறுக்கிறதோ, இல்லை ஒருத்தர் தூத்தி வர்றதோ, இது எதுவுமே நம்மளுக்கு நல்லது கிடையாது. எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப கௌரவமான குடும்பம், நாங்கள் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருப்போம்னு சொல்லுவாங்க. கடைசி பார்த்தா அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்களும் ஆண்களும் தான் வாழ்க்கையை வந்து நிற்கிறாங்க. நான் அதையும் நம்ம பார்க்குறோம். இல்லை நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம், நான் ரொம்ப நீட்டாக இருக்கிறேன், என்னால் எதுவும் பண்ண முடியாதுனாக்கா ராகு எது பார்த்து அடிச்சிருவாங்க. இப்போ வர கேது பேச்சும் குரு பேச்சுமே கடகராசிக்காரங்க பல பேர் வந்து கோட்டீஸ்வரனாக போகுது. ரெண்டு பாம்பு ஒன்றா இருக்கும்போது போய் வழிபாடு பண்ணினாக்கா கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பிறக்குன்றாங்க. அஞ்சில் ராகு இருந்தாக்கா குழந்தை இல்லைன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. ஒருத்தர் அஞ்சில் குழந்தை அஞ்சில் ராகு இருந்தாக்கா நிறைய குழந்தை பிறகுன்னு சொல்கிறாரு. இப்போ நான் கல்யாணம் பண்ணுறதா வேணான்ற அளவுக்கு இப்போ மனநிலைக்கு மனக்கு வந்துட்டாங்க. ஒருத்தரோட வாழ்க்கையை சர்ப்பம் மாற்றும் அப்படின்னு கேட்டாக்கா தலைகீழ மாற்றி விடும். சர்ப்பத்தை வந்து நம்ம வந்து விட்டுட்டு வேணான்னு விட முடியாது, வேணும்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் சூதாடுவேன், லாட்டி ஆடுவேன், எல்லா பொண்ணோடும் போயிட்டு வந்துடுவேன், நல்லா ட்ரிங்க்ஸ் அடிப்பேன், என்னை கேட்க ஆளே கிடையாது, நான் பெரிய ரவுடி, நான் பணத்திலே மிதக்கிறேன், என்னோட கார் இருக்குது, யாரும் இடிச்சு போட்டு போவேன், என்னெல்லாம் கேட்க ஆளே இல்லை அப்படின்னு கேட்டாக்கா உங்களை அப்படியே குரு தசையில் கொண்டு வந்து குரு தசையில் குரு புத்தி வரும்போது ஆளே டவுன் பண்ணி விட்டோம்.
எஸ்வி ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட கொல்லிமலை பாபு இருக்காரு. அமானுஷ்யத்துக்கு இவர் பயங்கரமா பேர் போனவர் மட்டும் இல்லைங்க, ஜோதிட ரீதியாகவும் நிறைய தகவல்களை வந்து மக்களுக்கு பயனுள்ளதா உருட்டாம சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
வச்சிட்டிங்களா? முடிச்சிட்டிங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், எஸ்வி ஆன்மீக சேனல் அனைவருக்கும் வணக்கம். சொல்லுங்கள் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்கள். நல்லா இருக்கேன் மேடம்.
பொதுவா இந்த ராகு கேது அப்படின்னா எப்படி பாம்பை கண்டா படையே நடுங்குமோ அது மாதிரி இந்த ராகு கேது அப்படின்னாலே நிறைய பேர் ஏன் சார் பயப்படுறாங்க?
ம் மேடம், ராகுக்கு இது வந்து ஏன் பயப்படுற அப்படின்னு கேட்டினாக்கா, சர்பரகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நிலையாக வந்து இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறாக்கா விஷத்தன்மை உண்டு இல்லையா? இப்போ இப்போ ராகுன்னா உங்களுக்கு தலை, கேதுன்னா உங்களுக்கு வால் இருக்குது. இது ரெண்டும் வந்து தனித்தனியாக தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இதோட தாக்கங்கள் வந்து ஜோதி ரீதியாக வந்து அது அனுபவிச்சுன்னு மட்டும் தான் தெரியும், எல்லாருக்குமே சொல்ல முடியாது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ரோட்டில் இருந்தால் நான் கோட்டீஸ்வரன் ஆகிட்டேன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. நான் பெரிய லெவலில் இருந்தால் அப்படியே டவுன் ஆகிட்டு சொல்லுவாங்க. ஸோ ரா ஜோதிடர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு இதை வந்து கணிக்க முடியவே முடியல. உண்மையை சொன்னாக்கா ராகு இதுவை கணிக்க முடியல. அது முடியணும் அப்படின்னா பெரிய விஷயமா இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அதில் பட்டு வந்தாங்கன்னா அதோட தாக்கம் நல்லா நமக்கு தெரியும் உனக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராகு பலை கொடுப்புறம் இல்லை, கேது பலை கெடுப்புறம் இல்லை என்ற நிறைய இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் என்னோட தனிப்பட்ட அனுபவத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒருத்தர் ராகு இது வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பொருளாதாரத்தை கொடுத்துச்சு அப்படின்னு கேட்டால் குடும்பத்தில் சிறப்பு இல்லை, குடும்பம் நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா பொருளாதாரம் இல்லை. இது ரெண்டு நம்ம பார்த்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ தான் ஜோசியம் வந்தாலும் எவ்வளோ தான் ஆன்மீகம் வளர்ந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அந்த ராகு இதை பற்றி ஒரு பயம் அச்சம் வந்து இன்னும் மக்களுக்கு வந்து போக மாட்டேங்குது. எடுத்தோடனே அவங்களே பொத்த முதல் பார்க்குறாங்க, ராகு தோஷங்குது, நாகதோஷங்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு விருப்பம் தானே. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ராகு தோஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இப்போ நம்ம நம்ம நினைக்கிறதுன்னு கேட்டாக்கா ஒருத்தரோட உயிரே கொன்னுடும். பொதுவாக என்ன நினைக்கிறானாக்கா ஒருத்தர் திருமண வாழ்க்கையில் உயிரே கொன்னுடும், பொருளாதாரத்தை வந்து நல்லா வளர்ச்சி விடும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரெண்டு விஷயமும் பார்க்குறோம். ஆனால் இப்போ நீங்கள் கேட்குற பார்த்தீங்கன்னா ராகு இதனை எப்படி பாருங்க கேட்டாக்கா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சர்ப்ப கிரகம்னு பார்த்தீங்கன்னா ஏழு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயின் வந்து எல்லாத்துக்கும் தலை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பாம்புல ஆயில்யம்.
ஆயில்யம் முதல்ல வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ராகுவோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு வரும். திருவாதிரை, சுவாதி, சதயம். கேதுவோட நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அஸ்வினி, மகம், மூலம். அப்போ மொத்தம் ஏழு நட்சத்திரம் வந்து சர்ப்ப நட்சத்திரமாக வருது. இந்த ஏழு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாக்கா, அதை நீங்கள் சொல்லுவீங்களா, இப்போ ஒரு ஒரு நீங்கள் பத்தொன்பது போய் பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஓடி பார்க்குறோம், இந்த ஜாதகருக்கு நாகதோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த நாகதோஷத்தோட வீரியம் என்ன, அது எந்த அளவுக்கு அது உள்ள கனெக்ட் ஆகின்னு பார்க்கணும். நம்ம எத்தனையும் சொல்ல முடியாது. இப்போ ஒருவேளை நாகதோஷத்தோட முழு வீரியம் தெரியுது அப்படின்னு கேட்டால் எப்படி பார்க்கலாம் கேட்டாக்கா, ஒரு வேளை உங்களுக்கு மேஷ ராசியில் கேது இருந்து அந்த கேது வந்து அஸ்வினி சாரமாக இருந்தாருனாக்கா கேது வந்து அவரோட சொந்த சாரமாக வாங்கியிருக்கிறதுனால அது தோஷம் அதிகமாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருவாதிரையில் வந்து உங்களுக்கு ராகு நின்று அவர் திருவாதிரை சாரம் வாங்கியிருந்தார் அப்படின்னு கேட்டாக்கா அது முழுசாக வேலை செய்யும். அதே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு துலாமில் வந்து சுவாதி சாரம் வாங்கியிருந்தாக்கா உங்களுக்கு முழுசாக வேலை செய்யும். சிம்மத்தில் மகத்தில் வந்து கேது நின்று உங்களுக்கு மக சாரம் வாங்கியிருந்தாக்கா கேது முழுசாக வேலை செய்யும். அப்போ அந்த கிரகத்தில் என்ன சாரம் நிற்கிது உங்களுக்கு, சர்ப்பம் வந்து சர்ப்பம் சாரமே வாங்கியிருந்த அப்படின்னு கேட்டாக்கா அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா அது கூட சேர கிரகம் சுப கிரகமாக சேர்ந்தா அசுப கிரகமாக சேர்ந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் சர்ப்ப கிரகனோட பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகுவோடு சேர்றது, சனி கேதுவோடு சேர்றது சிறப்பு இல்லை. ஆனால் ராகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குருவோட சேர்ந்தா அது நல்லது பண்ணி கொடுக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி நிறைய உள் நிறைய ஆய்வுகள் கொண்டு வரணும். எத்தனை பத்தொம்பதோ பார்த்து நம்ம பாட்டு எனக்கு ராகு எதாவது பண்ணிவிடுவான், கெட்ட பண்ணுவான். அதே பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மேஷத்தில் இருக்கக்கூடிய ராகு நல்லது பண்ணுவார்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, பண்ணுது பார்த்துருக்குறோம். கடகத்தில் ராகு நல்லது பண்ணுவான்னு சொல்லிக்கிறாங்க, பண்ணுது பார்த்துக்கிறோம். மகரத்தில் இருக்கிற ராகு நல்லது பண்ணும் பண்ண எனக்கு பண்ணியிருக்காரு நான் சொல்கிறேன். ஸோ மகரத்தில் ராகு நல்லதான் பண்ணுது. இப்போ என்ன கேட்டினாக்கா இந்த ராகு தசை நடந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் இந்த ரெண்டாம் இடத்துல ஐந்தாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ராகுவோட தனிப்பட்ட ஒரு கிரகம் ஏழு ஏழுல ராகு மட்டும் இருந்தார், ரெண்டில் ராகு மட்டும் இருந்தாருனாக்கா பிரச்சனை பெருசாக இல்லை. ஆனானாக்கா ராகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு குடும்ப வாழ்க்கை கொடுத்துட்றாரு, அதில் சிறப்பாக வச்சிடுறாரு. ராகு தசை இல்லாததுலையும் பிரச்சனை கிடையாது. ரெண்டில் ஏழில் ராகு உட்காரும்போது குடும்பத்தில் பெரிய தாக்கத்தை தரதில்லை, ஓரளவுக்கு சமாளித்து வாழ வச்சிடுறாரு. ஆனால் ரெண்டுலேயோ ஏழுலையோ கேது இருந்தார் அப்படிங்கன்னாக்கா அந்த வாழ்க்கை முழுசவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திருப்தி இல்லாத நிலையை கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த ராகு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரோட ஜாதகப்படி முன்ன பின்ன மாறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா முழுசாக வந்து ஒரு கல்யாணம் நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா கேது தசை நடக்க ஆரம்பிக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஏழு வருஷம் ரொம்ப பெரிய பாடாக இருக்கும். ஏன்னா கேது தசை இல்லை ரெண்டு ஏழு கனெக்ட் ஆன கேது கனெக்ட் ஆகி அது தசை நடக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ராகு ரெண்டு ஏழு கனெக்ட் ஆகினாக்கா அந்த ராகு தசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை இழந்தவங்களும் இருக்கிறாங்க, இல்லை பிரிவுகள் நடக்கிறது.
யாராருக்கெல்லாம் வந்து ராகு கேது வந்து தூக்கி விடும், யாராருக்கெல்லாம் அமுக்கும்?
எல்லாருக்குமே நல்லது பண்ணும். நம்மளோட வழிபாடு தான். நான் ரெண்டு விஷயம் தான், ஜோதிடத்தோட சூட்சமம் நல்லா புரிஞ்சுங்க. இந்த ராகுக்கு இது தூக்கி விடுது இறக்கி விடுதுன்றா என்னை தாண்டி எல்லா கிரகத்தையுமே நீங்கள் வந்து உறவுகளாக பாருங்கள். ஏன் அப்படின்னாக்கா நான் எப்பவுமே சொல்கிறது தான், நீங்கள் உங்கள் உங்கள் தாத்தா பாட்டி கரெக்டாக வழிபாடு பண்ணிங்கனாலே ராகு கேது உங்களுக்கு சாதகமாக போய்டும். உங்கள் தா உங்கள் தாத்தா பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க கரெக்டாக வழிபாடு பண்ணிங்கனாலே ராகு கேது உங்களுக்கு சரியாக வந்துடும். ஏன்னா ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகத்துக்கு ஒரு ஒரு உறவுகள் உண்டு. சூரியன்னா தகப்பனார் குறிக்கக்கூடியது, சந்திரன்றது அம்மா குறிக்கக்கூடியது, செவ்வாய்னா பெண்ணாக இருந்தால் கணவர், உடன் பிறந்த சகோதரர் குறிக்கக்கூடியதாக இருக்குது.
புதன்றது தாய்மாமா குறியதாகுது, நம்முடைய கல்வியை குறியதாகுது. குருன்றது குழந்தை பணம் அப்படின்னு வருது. சுக்கிரனாக்கா ஒரு கணவனுக்கு வரக்கூடிய மனையாக வராங்க. சனினா தொழிலாளியாக வராங்க. ராகுனா தாத்தா தாத்தாழி கர்மா, கேதுன்னா பாட்டி பாட்டி கர்மா வருது. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே உறவுகளுக்கு எங்கெல்லாம் துரோகம் பண்ணுறோமோ, இந்த எங்கே எந்த உறவுகள்லாம் வந்து வேணான்னு ஒதுக்குறோமோ, இது எனக்கு பிடிக்கலன்னு ஒதுக்குறோமோ, எதெல்லாம் வந்து புறந்தள்ளுறோமோ ஒரு பிறவியில், இன்றைக்கி அதெல்லாம் ஏங்கி நிற்கிறோம். இந்த ராகு இதெல்லாம் இப்போ நீங்கள் இன்றைக்கி ஒரு வாழ்க்கை இழந்து இன்றைக்கி எனக்கு இந்த வாழ்க்கை கிடைக்காதா, இன்றைக்கி நடக்க மாட்டேன்னு ஏங்கி நிற்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டால் போன பிறகுல வாழ்க்கையை விட்டவங்க தான். இந்த கர்மான்ற விஷயம் நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா, இப்போ நான் என்ன சொல்கிறேன், என்னதான் உங்களுக்கு அறிவியல் ரீதியாக நீங்கள் நிறைய வளர்ந்தா கூட, ஆன்மீக ரீதியாக இப்போ நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சினா கூட, சில மு முற்பிரிவு கர்மா இப்பிரிவு கர்மான்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன், நிறைய ஆய்வுகள் பண்ணிக்கிறேன், எனக்கு நல்லா என்னால் அனுபவப்பட்டு சொல்ல முடியும். நம்ம எதெல்லாம் தப்பு பண்ணிக்கிறோமோ போன பிறவியில் அந்த பிறகு இன்றைக்கி எழுதுக்கணும். நான் அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாழ்க்கையை இந்த வாழ்க்கையை இன்றைக்கி கிடைக்கிற வாழ்க்கையை உங்களுக்கு என்ன சரியாக இருக்குதோ அதை சரியாக வாழ்ந்துருங்க. எனக்கு ஒரு ஏன்னா ஒரு கணவர் வெறுக்கிறதோ, ஒரு மனைவி வெறுக்கிறதோ, இல்லை வர வாழ்க்கை வெறுக்கிறதோ, இல்லை ஒருத்தர் தூத்தி வர்றதோ, இது எதுவுமே நம்மளுக்கு நல்லது கிடையாது. நம்ம இன்னைக்கு எதெல்லாம் இது சரிப்படாது, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ உங்களுக்கு இவர் சரியில்லை அப்படின்னு இன்னொருத்தர்கிட்ட போனால் அவர் சரியில்லாமல் போயிடுறாரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இது நடக்குதா இல்லையா, பார்த்துருக்கோமா இல்லையா? ஒரு சில பேருக்கு நான் ராகுக்கு எது பார்த்தீங்கன்னாக்கா நாலு கல்யாணம் பண்ணாலும் நான் பார்த்துருக்கேன், இருக்கிறாங்க. ஒரு ஒரு முழு முழுமையாக ஒரு குடும்பத்தில் உட்காந்துக்கிட்டு இந்த எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப கௌரவமான குடும்பம், நாங்கள் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருப்போம்னு சொல்லுவாங்க. கடைசி பார்த்தா அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்களும் ஆண்களும் தான் வாழ்க்கையாக வந்து நிற்கிறாங்க. அதையும் நம்ம பார்க்குறோம். அதனால இந்த ராகு இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தரோட வாழ்க்கையில் எப்படியாப்பட்ட தாக்கத்தோனா கொடுத்துரும். நம்ம வந்து அவசரப்பட்டு வார்த்தையை விட வேண்டாம். இல்லை நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம், நான் ரொம்ப நீட்டாக இருக்கிறேன், என்னால் எதுவும் பண்ண முடியாதுங்கனாக்கா ராகு இது பார்த்து அடிச்சிருவாங்க. ஏன்னா ராகு இது வரைக்கும் சவால் விடவே முடியாது. ஏன்னா அவங்களோட விஷத்தன்மை வந்து வேகமானது, அடிச்சானா மாதிரி இருக்கும். அப்போது இந்த ராகு இதோட கட்டுப்பாடெல்லாம் நமக்கு நிறைய இருக்குது அப்படின்னா முதல்ல உங்கள் சுயஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ராகு எங்கே இருக்காரு, கேது எங்கே இருக்காரு, உண்மையாக தோஷமாக இருக்கா இல்லை தோஷம் இல்லாமல் இருக்கா, இப்போ அதெல்லாம் பாருங்கள். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குரு கேது, இப்போது நான் இப்போ நம்ம ஜென்ரலாக பேச சொல்கிறேன், கேது யோகம் பண்ணுமான்னு கேட்டிங்கல்ல, இப்போ வர இப்போ வர கேது பயிற்சியும் குரு பயிற்சியுமே கடகராசியாக இருக்க பல பேர் வந்து கோட்டீஸ்வரனாக போகுது. நீங்கள் சிரிக்காதீங்க, நிச்சயமாக சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், குருவும் கேதுவும் ஒன்றா இருந்தால் குரு கேல யோகம்னு பேர். குருவும் கேதுவும் ஒன்றா இருந்தால் குரு கேல யோகம்னு பேர். இந்த குரு கேல யோகம்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய கோட்டீஸ்வரங்களை உருவாக்கக்கூடிய காலமாக அது இருக்கும். அப்போ உங்களுக்கு கோல்சாரம் இருக்குல்ல, ஜாதகத்தில் கோல்சாரம் பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் பிறந்த காலகட்டங்களில் குரு உங்களுக்கு கடகத்திலே இருந்தார்னு வச்சுங்களேன், அங்கே இப்போ குரு வர போகிறார். எப்போனா மே மாதம் வருவார். அதே காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கேது ராகு பயிற்சி ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா கேதுவும் குரு மேலே வருவார். அப்போ குருவும் கேதுவும் ஒன்றா இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் ட்ராவல் பண்ணுறான்னு வச்சுங்களேன். அப்போ அந்த குரு கேது கேல யோகம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம ட்ராவல் பண்ணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படின்னாக்கா குரு கேது ஒன்றா இருந்தால் குரு கேல யோகம் இருக்குது, அது கோட்டீஸ்வர யோகம் கொடுக்குன்னு இருக்குது. ஆனால் கோட்டீஸ்வரன்னா முழுசாக சொல்ல முடியாது, முழுசாக கோடி கூட வர வேண்டாம். ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கும் பத்தாயிரம் சம்பாதிக்க வழி கொடுக்கும், பத்தாயிரம் சம்பாதிக்கிறவங்களுக்கு ஒரு லட்சம் சம்பாதிக்க படுத்தும், ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு லட்சம் சம்பாதிக்க படிக்கும். ஆனால் இந்த அமைப்பு வரும்போது நான் சொல்கிற கோல்சார் ரீதியாக ஒரு ராகு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தசா ரீதியாகவும் மாற்றத்தை கொடுக்கும், கோல்சார் ரீதியாகவும் மாற்றம் கொடுக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எங்கெல்லாம் தப்பு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டாக்கா, இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கடகராசின்னு வச்சிங்களேன், கடகத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து சிம்மம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய தப்பு இந்த இந்த சர்ப்பத்தை பற்றி பேசுனாக்கா நிறைய தப்புகள் நம்ம பண்ணலாம். என்னன்னு கேட்டாக்கா, எப்போ உங்களுக்கு ஜாதகத்தில் இப்போ ஒரு அலைன்ஸ் பார்க்குறீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு பெண்ணுக்கு ஜாதகம் எடுக்கிறேன்னா பெண்ணை பார்ப்பேன். பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த பொண்ணு ஜாதகத்தில் சிம்மத்தில் செவ்வாய் இருக்குன்னு வச்சிங்களேன். அப்போ கோல்சார் எங்கே போயிட்டு இருக்கு? செவ்வாய் மேலே யார் போயிட்டுருக்கா? இப்போ கோல்சார் படி செவ்வாய் அந்த அந்த பொண்ணு பிறந்த ஜாதகத்தில் சிம்மத்தில் செவ்வாய் இருக்கார், அந்த பொண்ணு கணவர் எழுதுற. அப்போது இந்த பொண்ணுக்கு அலைன்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ செவ்வாய் மேலே கேது போயிட்டுருப்பார். அப்போ என்ன பண்ணு கேட்டாக்கா செவ்வாய் மேலே கேது போகும்போது அலைன்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கணவர் மேலே அந்த சர்ப்பம் போகுது இல்லை, அது பண்ணக்கூடாது. இப்போ ஆணா எடுத்தீங்கன்னா
ஏன் சார் சர்பத்தை பார்த்து வேணான்றீங்க, ஆனா கோவில்ல சர்பத்தை வழிபாடே பண்றீங்களே,
சர்ப்ப வழிபாடு வேற, சர்ப்பம் நம்ம மேலே போகும்போது வேறு. அவங்க விரக்தி கொடுப்பாங்க மேடம், பட்டுட்ட கொடுப்பாங்க மேடம். உங்களுக்கு ஒரு விஷத்தை மேலே உங்கள் மேலே கக்கனா நீ என்ன பண்ணுவீங்க? தொடச்சிட்டு போவீங்களா? அது அந்த மாதிரி ஒரு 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 புது ஒரு வரும்போது மேலே தோஷம் இருக்கான்னு நினைக்கிறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறது தான், ஒரு புது ஒருக்குள்ள நீங்கள் என்ட்ரு ஆகும்போது அந்த அந்த கிரகம் சார்ந்த ஆட்கள் மேலே உங்களுக்கு எதுவும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதான்
அப்ப ஏன் அந்த மாதிரி விஷத்தை வந்து நம்ம வழிபாடு செய்யணும்?
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாகலோகம்னு ஒன்று இருக்குது. இந்த நாகலோகம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே அவங்க தான் வந்து ஒரு காலத்து, அதாவது மனுஷனுக்கு தேவர்கள் ரிஷிகள் எப்படிங்கிறாங்களோ அது மாதிரி நாகலோகம்னு இருக்குது. இந்த நாகலோகம் பார்த்தீங்கன்னாக்கா வாசுகி பாம்பு இருக்குது, கார்கோடன் இருக்குது, குளிகன் இருக்குது, எல்லாமே இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே வழிபாடு பண்ணிக்கிறாங்க. இவங்க எல்லாமே தெய்வங்களுக்கு சேவை பண்ணியிருக்கிறாங்க. அந்த தெய்வங்களை சேவை பண்ணும்போது நம்ம அதை வழிபாடு பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இது வந்து பாரம்பரியம் சொல்லி கொடுக்குறது தான். அந்த தெய்வங்களை ரெண்டு விஷயம் தான் மேடம். இப்போ சர்ப வழிபாடு நம்ம ஊரில் எப்படி வச்சுருந்தான்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம கா கான்டாக்ட் மாறுதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சர்பம் இல்லாமல் உங்களுக்கு வந்து நீங்கள் யாரும் நீங்கள் உணவு சாப்பிட முடியாது. சர்பம் இல்லாமல் யாரும் உணவு சாப்பிட முடியாது.
எப்படி?
எப்படி எப்படி நீங்கள் சொ சர்ப்பம் கேட்டிங்கல்ல, நம்ம வாழறதுக்கு முழு காரணம் சர்ப்பமாக இருக்குது. எப்படின்னு கேட்டால் விவசாய நிலம் இருக்குது இல்லைங்களா, அந்த விவசாய நிலத்தை பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய எலி வந்து தொந்தரவு பண்ணும்.
ஆமா
அந்த எலியை பிடிக்கிற வேலை பார்த்தீங்கன்னா பாம்பு தான் பண்ணும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணாங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வயல்வெளியில் பார்த்தீங்கன்னாக்கா சர்ப்ப பிரதிஷ்டை பண்ணி வச்சுருந்தாங்க, அங்கே வழிபாடு பண்ணி வச்சுருந்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாம்போடைய தன்மை தான் பார்த்தீங்கன்னா எலியை வந்து கட்டுப்படுத்தும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னோர் என்ன பண்ணாக்கா அதையே வழிபாடாக பண்ண வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம இப்போ யார் வாழ வைக்கிறது நம்மளுக்கு யார் கொடுக்குறாங்களுக்கு? சர்ப்பம் தான் கொடுக்குது. அப்போ அது முன்னோர்கள் வழிபாடுக்கான வழி கொண்டு வந்தாங்க நம்ம. சரிங்களா? அப்போ வந்து நம்மளுக்கு உணவு உற்பத்திக்கு கண்டிப்பாக பாம்போட இது நம்மளுக்கு இருக்குது. பாம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கெடுக்கல மாதிரி சொல்கிறதா, ராகு போலே கொடுப்பொருளே கெடுப்பொருள்னு சொல்லிட்ட மாதிரி பாம்பு நல்லதும் பண்ணுது, கெட்டதும் பண்ணுது. சரிங்களா? அதே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே அவங்க வழிபாடு பண்ணுங்க தான் எல்லா தெய்வத்து மேலேயும் பார்த்தீங்கன்னா சர்ப்பம் இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிற சர்ப்பத்தை நான் ரெகுலராக கும்பிட்றாள். ஏன்னா ஆயில் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா நான் ரெகுலராக வீட்டில் பாம்பு வச்சு கும்பிட்டுருக்கேன், அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிறேன், சாமி கும்பிட்டுருக்கேன். பாம்பு வழிபாடு பண்ண தான் நான் இங்கிலீஷ் சொல்கிறேன். ஏன்னா பாம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆயில் நட்சத்திரோட வடிவம் பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் யூஸ் பண்ணுறாங்க. ஆயில் நட்சத்திரோட வடிவம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பாம்பு பின்னா மாதிரி இருக்கும்.
ஆமா,
அங்கே டயாமீட்டர் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதோட தாரை வடிவம் தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு விஷயம் கேட்டாக்கா ஜாதகத்தில் கடக ராசியில தான் செவ்வாய் புதன் ஜ கடக ராசி இருக்கு இல்லையா, அந்த ராசியில் செவ்வாய் நீச்சமாவார். இந்த நீச்சமாகிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா புதன் வந்து பலப்படுறாரு. இப்போ என்ன கேட்டாக்கா கடகராசியில் அந்த ஆயில் நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு இந்த ரெண்டு பாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை போய் வழிபாடு பண்ணிங்கனாக்கா செவ்வாய் பலமாற அன்னைக்கு நம்மளுக்கு செவ்வாய் எதெல்லாம் வலுத்து நம்மளுக்கு வருது, வம்பு, கடன், நோய், வழக்கு, ரத்தம் சார்ந்த நோய்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்களா, இந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த செவ்வாய் நட்ச அந்த ஆயில் நட்சத்திரம் பலம் இருக்கிற செவ்வாய் பலம் அன்னைக்கு வழிபாடு பண்ணிங்கனாக்கா நமக்கு இதெல்லாம் வராதுன்றாங்க. அன்றைக்கி போய் ட்ரீட்மெண்ட் எடுக்குன்னு சொல்கிறாங்க. ஆயில் நட்சத்திரங்க இருந்தாக்கா அவங்க கையில் மருந்து வாங்கி சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இருக்குது, நம்ம பண்ணுறோமா? ரெண்டு பாம்பு ஒன்றா இருக்கும்போது போய் வழிபாடு பண்ணினாக்கா கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பிறக்குன்றாங்க. ரெண்டு பாம்பு பின்னிட்டு இருக்குது இல்லையா, அதை பார்த்தாலும் நல்லது நடக்குதுன்றாங்க. ஸோ சர்ப்பம் சார்ந்தது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நல்லதும் இருக்குது, நிறைய கெட்டதும் இருக்குது. என்னன்னு கேட்டாக்கா ஜோசிகாரே ஆயிரம் குழப்புறாரு. இப்போ இப்போ இருக்கிற விஷயத்தில் ஜோசிகர் என்ன ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சில் ராகு இருந்தாக்கா குழந்தை இல்லைன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. ஒருத்தர் அஞ்சில் குழந்தை அஞ்சில் ராகு இருந்தாக்கா நிறைய குழந்தை பிறகுன்னு சொல்கிறாரு. இப்போ நான் கல்யாணம் பண்ணுறதா வேணான்ற அளவுக்கு இப்போ மனநிலைக்கு மனக்கு வந்துட்டாங்க.
இப்போ நீங்க சர்பத்தை பத்தி நீங்க வீட்லயே வச்சு வழிபாடு செய்யறேன்னு சொல்றீங்கல்ல, சில பேர் வீட்டு பக்கத்துல எப்பவுமே புத்து இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து நல்லதுன்னு எடுத்துக்கிறதா இல்ல எப்படி சார்?
மேடம் பாம்பு புத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் வரதில்லை மேடம். நிறைய கரையாம்பு கரையா கரைச்செல்லாம் வந்து பூவா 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 என்ன சொல்கிறது, கரையானோட புத்துலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து புத்து ஆகிட்டோம். புத்துன்றது வந்து எல்லா இடத்துலையும் கிடையாது. ஏன்னா கோயிலே இப்போ நிறைய இல்லை. ரெண்டாவது இயற்கையாக புத்து வர வைக்கலாம், இயற்கையாக வர வைக்கலாம், செயற்கையாக வர வைக்கலாம், எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா புத்துன்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வராது. அதே சமயம் வீட்டு பக்கத்தில் புத்து வந்து அப்படின்னா வழிபாடு பண்ணலாம். ஆனால் வழிபாடு பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் தூவிட்டு கும்பிட்டா போதுமானது. நம்ம என்ன பண்ணுறது, பாம்பு முட்டை பால் குடிக்குது, ம முட்டை வைக்கிறது, பால் வைக்கிறது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்பிக்கைன்ற பேரில் நிறைய மூடநம்பிக்கைக்குள்ளே போகிறத நான் விரும்புறதே கிடையாது. இப்போ ச சர்ப்பம் இருக்குது, வழிபாடு பண்ணுறீங்க, அதோட சரி. பாம்பு முட்டைலாம் சாப்பிட்டு நான் பார்த்ததே கிடையாது. அது இல்லைன்றதை நான் நம்புகிறேன்.
சில பேர் வந்து சொல்றாங்களே, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சில பெண்களுக்கு வந்து துடை பகுதியில வந்துட்டு இந்த மாதிரி நாகம் வடிவுல வந்து சில இதெல்லாம் இருக்கும்ன்றாங்களே,
இது வந்து ஹாலிவுட் படம் ரேஞ்சில் கதை மேடம், அதெல்லாம் கிடையாது. பெண்ணோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகத்தில் சர்ப்ப ரீதியாக ரொம்ப தாக்கங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண்ணில் காட்டலாம். சுக்கிரன் ராகு ஒன்றா இருக்கணும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூனைக்கண்ணு மாதிரி இருப்போம் பார்த்தீங்கன்னாக்கா. அவங்க கண், அவங்க அந்த அந்த கண் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமாக அவங்க அலங்காரம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மை போடுறது, உள்ள கண்ணுக்குள்ளே கண்ணு வைக்கிறது, ஸ்டிக்கர் வைக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் ராகு ஆக்டிவேஷனில் நிறைய கொடுக்குறது தான் பார்த்தீங்கன்னாக்கா. ஸோ ஏன்னா இருக்கா ஜோசியில் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் ராகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதீத அலை அலங்காரம், அதீதமாக தன்னை மேக்கப் பண்ணிக்கிறது, அவங்களுடைய ஆசைகள் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். சுக்கிரன் கேது ஒன்றாந்துனாக்கா அவங்க வந்து இதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு பிடிக்கலன்ற அளவுக்கு ஒரு லெவலில் போயிடுவாங்க. ஸோ இணையிற கிரகம் இருக்குது. யார் யாரோட இணையரா, யார் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கா, எங்கே எந்த கிரகம் உட்காருது, எந்த கிரகம் எதோட சாரம் வாங்கியிருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் உங்கள் ஜாதக உங்களுடைய தனிப்பட்ட முறையில் ஒரு வா ஒருத்தரோட வாழ்க்கையை சர்ப்பம் மாற்றும் அப்படின்னு கேட்டாக்கா தலைகீழ மாற்றி விடும். ஏழு கிரகத்தை மாற்றாத விஷயத்த இந்த ரெண்டு கிரகம் ராகு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாழ்க்கையை தலைகீழ புரட்டி போடும். அதுக்கான அமைப்பெல்லாம் இருக்குது. நம்ம என்ன கேட்டாக்கா சர்பத்தை வந்து நம்ம வந்து விட்டுட்டு வேணாம்னு விட முடியாது, வேணும்னு சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு வந்து ராகுக்கு இது பிரச்சனை இருக்குது, எனக்கு அதை சரி பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்கா நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய முதல் ஆள் யாருன்னு கேட்டாக்கா அவங்க தாத்தாவும் பாட்டியும் தான். ஏன்னா அந்த தாத்தா பாட்டி வணங்காமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போக முடியாது. ஏன்னா ஒரு ஒரு கிரகம் ஒரு உறவு சார்ந்து தான் நீங்கள் வந்து அதுக்குள்ளே வரீங்க. அப்போ நீங்கள் இவங்க வழிபாடு பண்ண போதும். இப்போ பித்து தோசைன்னு வச்சிங்களா, அது யாரால் வருது? அப் முன்னோர்கள் தான்.
முன்னோர்களா?
அப்பா வழியில் வருது, சூரியன் வழி, சூரியன் சொல்கிறோம். அப்போ போய் பித்து தோஷத்துக்கு என்ன பண்ணுறோம்? சூரியன் தான் வழிபாடு பண்ணுறோம். அப்பா கூப்பிட்டு போய் ப பண்ணுங்கன்றாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வழிபாடுகளை அதில் கொண்டு போய் சேர்க்கணும், வேற ஒன்றும் இல்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் சர்ப்ப வழிபாடு பண்ணுங்கள். முன்னோர் வழிபாடு பண்ணாலே சர்ப்ப ரீச்சாக வராது மேடம்.
அப்ப ராகு கேதுவெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம்.
பயப்படவே கூடாதுன்றேன்.
இப்போ ராகு கேது இருக்குதுன்னா வந்துட்டு இப்போ நீங்க சொல்ற மாதிரி இந்த பலவீனமா இருக்கு அப்படின்றவங்க வந்து இந்த ரிங் ஃபிங்கர்ல வந்து இந்த கோமேதகம் மோதிரம் போடுங்கன்றாங்களே.
நான் வச்சுருக்கேனே மேடம், ஒரு பாம்பு போட்டிருக்கேனே, ரெண்டு பாம்பு போட்டிருக்கேனே, படி ரெண்டு பாம்பு இது இருக்குது, இதில் இருக்குது, எல்லாம் வச்சுருக்கேன் தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ,
ஏன் சொல்கிறேனாக்கா, நான் ஆயில் நட்சத்திரம், எனக்கு பாம்பு நட்சத்திரம்னா இந்த பாம்புக்குள்ளே என்னெல்லாம் தேவைப்படுது எனக்கு, அதை பேஸ் பண்ணி நான் என்னென்ன தேவைப்படும் நான் பண்ணி தான் இருக்கிறேன். என்னோடய மொபைல் ஃபோனில் பார்த்தீங்கன்னாக்கா நான் பாம்பு தான் ஸ்டிக்கரை வச்சுருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா அதில் கோல்டில் போட்டிருப்பாங்க. ஸோ நான் என்ன நான் அதாவது உங்களுக்கு என்ன உங்களுக்கு தேவையோ அது நீங்கள் கரெக்டாக வச்சிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏ எல்லாமே என்கிட்ட கேட்குறாங்க, பாம்புலாம் வச்சு வழிபாடு பண்ண மாட்டேன். பாம்பு வழிபாடு பண்ணால் நல்லது பண்ணும். பாம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சும்மா கிடையாது. நீ நம்ம உட்காந்துக்கிற இடத்துல பாம்பு தான் இருக்குது. ராகுன்றது மீடியா தானே. ஸோ அப்போ நீங்களாம் இது உள்ள வரீங்கன்னா உங்களுக்கு ராகுவோட தன்மையெல்லாம் இப்போ இந்த தம்பி, அவர் சாரு, நீங்கள், நான் எல்லாமே இந்த ராகுவோட தன்மை எதுவும் இல்லாமல் இங்கே வர முடியாது. ஏன்னா ராகுன்றது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை வந்து பொய் பேச வைக்கும், நம்ம பொய்யை உண்மையாக பேச வைக்கும். நம்ம ரெண்டு பேரும் பேச விட உண்மையாக நம்புறாங்க இல்லையா, அதே ஒரு இதுதான். நீங்கள் சொல்லிங்களா உருட்டு ஜோசியர்னு சொன்னீங்களே, அது உருட்டும் ராகு கொடுக்கறது தான். ஸோ எல்லாமே ராகுவோட தன்மையை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொய்யை மெய்யாக்க முடியும், ஒரு மெய்யை பொய்யாக்க முடியும்.
இந்த நாகினி அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் என்னது அது?
எனக்கும் அந்த பொண்ணுக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னா ஏன் ஏன் சொல்கிறேன்னாக்கா நம்ம நாகினி டாகினி இதெல்லாம் இருக்குது மேடம், நம்ம வந்து பார்த்தது கிடையாதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சர்ப்பத்துக்கும் பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார்கோடகன், ஆண் வாசுகி பெண், ஆணில் கார்கோடகன், பெண்ணில் பார்த்தீங்கன்னா வாசுகி, இது இந்த மாதிரி இருக்கிறாங்க.
வாசுகி,
நம்ம வந்து சர்ப்ப வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா முன்னோர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லோகமே இருக்குதுன்றாங்க. அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாம்பு லோகமே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மேலே இருக்குதுன்றாங்க, கீழே இருக்குதுன்றாங்க. நம்ம வந்து எதையும் ஆய்வு பண்ணதில்லை. முன்னோர் நம்மளுக்கு என்ன சொன்னாங்களோ அதை பேஸ் பண்ணி வழிபாடு பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு வரைக்கும். அதனால் இப்போ
அந்த நாகர்கோவிலாண்ட வந்து இந்த நாகராஜ டெம்பிள்னு ஒன்று இருக்கான் சார்.
ம்
ஆயிரத்தெட்டு நாகம் நிறைந்த ஒரு கோவில் அது, ரொம்ப விசேஷம். அந்த கோவிலுக்குள்ள போனாலே யார் யாருக்கெல்லாம் அந்த நாகத்தோட அந்த ஈர்ப்பு அதிகமா இருக்கும், அவங்கள அறியாமையே அவங்க ஏதோ இதெல்லாம் பண்ணுவாங்கன்றாங்களே.
நாகத்தோட கோயில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு மெயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காளகஸ்தி, ரெண்டாவது திருப்பாம்புரம், அப்புறம் வந்து நீங்கள் சொன்ன நாகர்கோயில் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்களே, ஒரு சர்ப்பம் இருக்குது, அந்த சர்ப்பத்தை ஏதாவது பண்ண முடியுமா நீங்கள் கேட்டீங்க. ஒரு சர்ப்பம் இருக்குது, அது எந்த அளவுக்கு தாங்க முடியும் கேட்டிங்களே. நம்ம இது ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்ம சென்னை டு பெங்களூர் ஹைவேஸில் போனீங்கன்னாக்கா வாணியம்பாடின்னு ஊர் இருக்குது. அங்கே போனீங்கன்னாக்கா புத்துக்கோயில் ஒரு ஸ்டாப்பிங் தனியாக இருக்குது. அந்த ஊர் பேர் புத்துக்கோயில் தான். அந்த புத்துக்கோயிலில் ஹைவேஸை இதுக்காக இடிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன கோயில், மக்கள் வழிபாடு பண்ண கோயில் புத்துக்கோயில் தான். அந்த கோயில் இடிக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த கோயில் இடிக்க போனவங்க யாருமே அந்த ஜேசிபி மூவ் பண்ண முடியல, அந்த இடிக்கிறவங்களும் போக முடியல, அது இடிக்க போனவங்க யாரும் உயிரோடும் இல்லை. அந்த அதிகாரிகளே மெ வெளுத்து வேலை வேலை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இது ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு ஆகி போயிட்டு அந்த புத்து எந்த விதத்துலையும் நெருங்க முடியாத அளவுக்கு. நான் சொல்கிறது ரொம்ப தூரம் இல்லை, ஜஸ்ட்டு பத்து வருஷம் ஆச்சு. இன்றைக்கி போனீங்கன்னா அந்த அந்த கோயில் பார்த்துட்டு போகலாம். அந்த புத்து எதுவும் கை வைக்கவே முடியல. அதுக்குள்ளே ரேடார் வரைக்கும் உள்ள விட்டு பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டாங்க, என்னதாங்கன்னு பார்த்துட்டு அதை ஆய்வு பண்ணி ரொம்ப தலை சுற்றி போயிட்டு கடைசி இந்த புத்து எதுவும் பண்ண முடியாது சொல்லிட்டு புத்து மேலே ரோடை போட்டு விட்டாங்க.
இன்றைக்கும் போனீங்கன்னாக்கா வாணியம்பாடி தாண்டி போனாக்கா புத்துக்கோயிலும் ஸ்டாப்பிங் இருக்குது. அங்கே போய் பாருங்கள், இடிக்கவே முடியாத ஒரு புத்து கோயில் அங்கே இருக்குது. அப்போது அந்த அம் அப்போது அந்த பாம்போட வீரியம் இருக்குது, சக்தி இருக்கா, பாம்பு வேலை செய்யுதா, புத்து வேலை செய்யுதா? அப்போ தெய்வம் இல்லைன்னு சொல்ல சொல்ல முடியாது, இல்லை இருக்குதான்னு சொல்கிறோம் நம்ம. அது பார்த்தீங்கன்னாக்கா ஏன்னா நமக்கு கண் கூட தெரியும், ஒரு ஒரு இடத்துல இந்த சர்பத்தோட தாக்கம் இருக்கான்னா இருக்குது, இல்லாமல் இல்லவே இல்லை. இடத்துக்கு இடம் மாறிட்டே போயிட்டுருக்கோம், அவ்வளோதான்.
காளஹஸ்தி யாரெல்லாம் போகலாம் சார்?
காளஹஸ்தி திருவாதிரை நட்சத்திரக்காரன் போயிட்டு வரணும், கண்டிப்பாக போயிட்டு வரணும். காளஹஸ்தி பார்த்தீங்கன்னாக்கா திருவாதிரை நட்சத்திரக்காரன் போயிட்டு வரணும், சுவாதி நட்சத்திரக்காரன் போயிட்டு வரணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சதய நட்சத்திரக்காரன் போயிட்டு வரணும். ஆயில் நட்சத்திரக்காரங்களுடைய பைரவர் அங்கே தான் இருக்கார், பாதாள பைரவர் அங்கே தான் இருக்கார். ஆயில் நட்சத்திரக்காரங்க அங்கே போயிட்டு வரணும். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. காளஹஸ்தி எல்லாரும் போயிட்டு வரல மேடம். நான் மறுபடியும் சொல்கிறது தான், ராகு இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விஷயம் தான். ராகு ரெண்டு விஷயம் தான். தசா வந்து முடிவு பண்ணிட்டே இருக்கும். நீங்கள் ராகு தசையில் உங்களுக்கு எல்லா ஆசையும் வரும், எல்லாத்தையும் போய் பார்த்தணும்னு தோணும், எல்லாத்தையும் ஆடிடணும்னு தோணும். இது எல்லாத்தையும் ஆடிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா குரு தசையில் அப்படியே உங்களுக்கு முடக்கி வச்சிடும். ராகு தசையில் வந்து எல்லா வாய்ப்பும் கிடச்சி நான் அதை பயன்படுத்திக்காமல் நான் கட்டுப்பாடாக இருந்தேன் அப்படின்னா குரு தசையில் நல்லது பண்ணும். உங்களுக்கு ஒவ்வொரு தசையிலுமே உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்குது, உங்களுக்கு அது நிறைய பேர் தெரியாது. ஒவ்வொரு தசையிலுமே ஒரு விஷயம் நடக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆயில் லட்சம்னு வச்சிங்கன்னா எனக்கு கே தசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து கோயிலுக்கு தான் போயிருந்தேன். அதுக்கடுத்து அந்த சுக்கிர இருபது வருஷமே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து அது சார்ந்த விஷயம் வளர்ச்சி நோக்கி வந்தது. நான் ஒரு வேளை கே தசையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கூத்து அடிச்சுன்னு வச்சுனாக்கா சுக்கிரசில வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கும். ஸோ ஒவ்வொரு விஷயத்தும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு என்ன கொடுத்தா நீ இதில் என்ன பண்ணுற, இங்கே தப்பு என்ன அதுதான் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா ராகு தசை வருது அப்படிங்க, நம்ம ராகு தசை நடக்கும் போதுனாக்கா உங்களுக்கு அடுத்து நீங்கள் குரு தசை தான் பார்க்க போறீங்கனாக்கா ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த ராகு தசை எனக்கு வந்துச்சுப்பா, நான் சூதாடுவேன், லாட்டி ஆடுவேன், எல்லா பொண்ணோடும் போயிட்டு வந்துடுவேன், நல்லா ட்ரிங்க்ஸ் அடிப்பேன், என்னை கேட்க ஆளே கிடையாது, நான் பெரிய ரவுடி, நான் பணத்திலே மிதக்கிறேன், என்னோட கார் இருக்குது, யாரும் இடிச்சு போட்டு போவேன், என்னெல்லாம் கேட்க ஆளே இல்லை அப்படின்னு கேட்டாக்கா உங்களை அப்படியே குரு தசையில் கொண்டு வந்து குரு தசையில் குரு புத்தி வரும்போது ஆளே டவுன் பண்ணி விட்டோம். எனக்கு ஒரு மூணு கேஸ் அந்த மாதிரி இருக்குது, இன்றைக்கி வரைக்கும் எழுந்துக்காமே இருக்குது. ரொம்ப சின்ன பசங்க, டீனேஜ் பசங்க தான். எனக்கு தெரிஞ்ச பையன் அவ்வளோ மோசமாக போயிட்டான். ஏன்னா எனக்கு வந்து அதில் நிறைய அனுபவம் நான் சொல்லியும் பார்த்துருக்கேன். ஏன் அப்படின்னா அந்த ராகு தசைலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆடாதான் சொல்லும். ராகு கேது பதில் கேது மேக்ஸிமம் ஆட விட ஆட விடாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தி கிரகம். அவர் பார்த்தீங்கன்னாக்கா கேது ஆட விடாது, ஆனால் ராகு பார்த்தீங்கன்னாக்கா ஆட விடும். உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ அதெல்லாம் பிடிக்கிறதுக்கான வழி கொடுக்கும். உங்களுக்கே ஆசை வந்துடும், போய் செஞ்சு பார்ப்போம். ஒன்றும் இப்போ லாட்ரி வாங்க போவீங்க, ஒரு கேரளாவுக்கு போனீங்க, லாட்ரி வாங்கிட்டீங்க, ஒரு நூறுரூவாய் லாட்ரி வாங்கிட்டீங்க, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அடிச்சுன்னு வச்சிங்களா, இன்னும் அத்து என்ன பண்ணுவீங்க, இன்னொரு ஆயிரம் லாட்ரி வாங்கிங்க, அத்து ஒரு அது ஒரு லாட்ரி அத்து ஆவீங்க. அப்போ என்ன கேட்டாக்கா நூறுரூவா லாட்ரி ஆயிரம் ரூபாய் அடிச்சு பத்தாயிரம் கொண்டு போயிட்டு ஒரு மனசு கணக்கு போடும், ஒரே சீட்டாக பத்தாயிரம் வாங்கிட்டா என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாக்கா பத்தாயிரம் லாட்ரி வாங்கிடுவோம். அப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டாக்கா அப்போ தான் லாக் ஆகிடும். அடடா கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்ற புத்தியை பேதலிக்கிறது, புத்தியை குழப்புறது, தப்பான ஆளை நல்லவனாக காட்டுறது, நல்லவனை தப்பு சரி ரொம்ப விஷயம்லாம் ராகுக்கு இதை வந்து இன்னி வரைக்கும் பல ஜோசிக்காரர்கள் கணிக்க முடியல, இது உண்மை. ஏன் அப்படின்னாக்கா அவ்வளோ சேட்டை காட்டுற கிரகம் இந்த கிரகம். உங்களுக்கு ஒன்றும் இல்லை, இப்போ உங்களுக்கு ராகு தசை வச்சிங்களேன், நான் உங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணேன்னு நினைக்கிறேன், உங்களை நான் காப்பாற்றுன்னு நினைக்கிறேன்னு வச்சிங்களேன், ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு எனக்கு பகையாயிடும்.
என்னை கிட்ட சேர்க்காது. ஏன்னா நான் என்ன நான் கிட்ட சேர்த்தா உங்களை நான் உங்களை நல்லா மாற்றிடுவேன். அப்போ நான் இருக்கக்கூடாது, என்னை தூக்கி போட்டுரும்.
சில பேர் சொல்லுவாங்களே, சில பெண்களுக்கு வந்து இயற்கையாவே வந்து அந்த நாகத்தோட அம்சம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு, அது எந்தெந்த ஆட்களுக்கு அப்படி இருக்கும்?
அம்சமாவா? இப்போ நீ பிறந்த அவங்க பிறக்கிற இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு சில பேர் ஜாதகம் வச்சிங்களேன், எப்படி சொல்கிறது, ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம் வச்சிங்களேன். ஆ இப்போ உங்கள் பொண்ணு, இப்போ ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சிங்களேன், ஜாதகம் பாரு, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் வச்சிங்களேன், அந்த பொண்ணு திருவாதிரை நட்சத்திரம். ஆனால் ஜாதகத்தில் தோஷம் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க, அந்த பொண்ணு திருவாதிரை நட்சத்திரம், ஆனால் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நாகதோஷம் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க, அந்த பொண்ணு திருவாதிரை நட்சத்திரம், ஆனால் நாகதோஷம் இல்லை, சரிங்களா? ஆனால் பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சிம்ம ராசின்னு வச்சிங்களேன், பூர நட்சத்திரம் வச்சிங்களேன், ஆனால் அவனுக்கு ரெண்டில் வந்து கண்ணில் வந்து ராகு இருக்கார். ஆனால் அவனுக்கு நா அவனுக்கு நாகதோஷம் இருக்குன்றாங்க. நல்லா புரிஞ்சுங்க, அவன் பையன் சிம்ம ராசி பூர நட்சத்திரம், ரெண்டில் ராகு இருக்குது, அவனுக்கு அவனுக்கு நாகதோஷம்ன்றாங்க. பொண்ணு திருவாதிரை, ஆனால் நாகதோஷம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா, பண்ணிக்க மாட்டீங்களா?
பண்ணி வைக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஏன்
இல்ல இது இப்படி இருக்கு, அதுல இல்லைன்னு இருக்கு, ஒரு மாதிரி ஆ கன்ஃபியூஸ்டான இருக்கு.
இது கொஞ்சம் சில ஒரு குழப்பம் இருக்குல்ல, நான் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. நம்ம ஆளுங்க என்ன பண்ணு கேட்டாக்கா, என் பொண்ணுக்கு நாகதோஷமே இல்லையே அப்படின்னுவான். ஆனால் உன் பொண்ணே நாகதோஷம் நாகதான்ப்பா, பொண்ணே திருவாதிரை தானே, புரிஞ்சிச்சா? இது பிறப்பே நாகம்தான். திருவாதிரை, சதயம், சுவாதி, இது மூணு ராகு நட்சத்திரம் தானே. இப்போ உங்கள் பிறப்பு நட்சத்திரமே பாம்பு தானே. இப்போ ஆயிலையும் பாம்பு தான், அஸ்வினி மகம் மூலம் பாம்பு தான். அப்போ நீங்கள் இயற்கையாகவே நீங்கள் வந்து நீங்கள் தோசை இருக்கோ இல்லையோ எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அம்சமே யார்? நீங்கள் நாகம்தான்.
நாகம்
அப்போ உங்களுக்கு நாகதோஷம் இருக்கா?
இல்ல,
இருக்கா இல்லையா?
நாக தோஷம் இல்லை, ஆனா பிறப்புல நாகம் அம்சம் தானே, அது இல்லைன்னு நினைக்கிறேன்.
அப்போ உங்களுக்கு தோசை இருக்கா இல்லையா? எப்படி? அப்போ இங்கே எவ்வளோ ஒரு குழப்பம் இருக்குல்ல. நான் பிறப்பா நான் நாகம், ஆனால் என்ன தோசையில் எப்படி சொல்ல முடியும்? அப்போ இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது, இப்போ இருக்குது. அதே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு இணைவுகள்லாம் நிறைய ரொம்ப அதை சொல்கிறேன். இது வந்து ராகுதோஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கல். இது ஜோசியாரும் கரெக்டாக புரிய வைக்க மாட்டேன்றாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொல்கிற அளவுக்கு அவங்க கேட்குற அளவுக்கு அவங்களும் இல்லை. அதே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மூட நம்பிக்கைகளும் இருக்குது. எல்லாம் சேர்ந்து என்ன கேட்டாக்கா யார்கிட்ட பாதிங்கன்னாக்கா ஒரே ஒரு குடும்பத்தை பாதிக்குது, ஒரே ஒரு வாழ்க்கையை பாதிக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ராகு இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தொந்தரவு கொடுக்குது அப்படின்னு கேட்டினாக்கா பக்கத்தில் துர்கையம்மன் கோயிலுக்கு ராகுல் போய் விளக்கு போகிறது பரிகாரம். ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் பெரிய பரிகாரம் முன்னோர் வழிபாடு. முன்னோர் வழிபாடு பண்ணுங்க. ராகு இது பார்த்தா இருக்குனாக்கா பைரவர் வழிபாடு ரெகுலராக பண்ணலாம். காலபைரவர் வழிபாடு ரொம்ப பண்ணலாம். ஏன்னா ராகுவோட குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து காளியை உருவ ஏற்றி இருக்கிறாரு. பைரவர் கும்பிட்றதால பார்த்தீங்கன்னாக்கா பைரவர், காளி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ராகுவை கட்டுப்படுத்தும். கேது ரொம்ப தொந்தரவு பண்ணுற அப்படிங்கனாக்கா பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்துடணும். அதே போல சித்தர் ஜீவசமாதியில் போயிட்டு வரணும். இதெல்லாம் போயிட்டு வரணும். ஒரு குழந்தை பிறகுது அப்படின்னு கேட்டாக்கா ஒரு அஞ்சு வயசுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அதோட ஜாதகமே தெரிஞ்சிடும், இந்த குழந்தை அத்து முப்பது வயசுல எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்குரிய வழிபாட்டில் இப்போயே கொண்டு போனீங்கன்னாக்கா அதோட தாக்கம் குறைஞ்சி அதுக்கு நல்ல வாழ்க்கை வரும்போது கரெக்டாக இருந்துடும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறாக்கா குழந்தை படித்து டிகிரி வாங்கிட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வரும்போது மட்டும்தான் இந்த குழந்தைக்கு என்னன்னு பாருங்கள், கோயிலுக்கு போகலாமா பாருங்கள், என்ன செலவானும் பரவாயில்ல அப்படின்னு போகிறோம். ஸோ அப்போ என்னன்னு கேட்டாக்கா ராகு இது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு கேட்டாக்கா இப்போ வந்து ஓட ஆரம்பிக்கணும். நிறைய பேரண்ட்ஸ் பட்ட தப்புன்னு கேட்டாக்கா முப்பத்தஞ்சு முப்பது முப்பது தான் ஜாதகமே வருது. அதுக்கப்புறம் போய் ராகு எப்படி கட்டுப்படுத்த முடியும்? கரெக்டாக இருக்கா? இப்போ எனக்கு ஒன்றும் இல்லை, இப்போ உங்கள்கிட்ட ஒரு புளி உங்கள்கிட்ட ஒரு புளி கொடுத்துட்றேன், டீனா மேடம் இந்த புளியை வளர்த்து கொடுங்க அப்படின்னு கேட்டாக்கா குட்டியாக கொடுங்க நீங்கள் வளர்த்துறீங்க. அந்த குழந்தை ஓகே, உங்கள்கிட்ட ஒரு புளி கொடுத்துட்டு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? குத்தினாக்கா அந்த குழந்தையவே ட்ரீட் பண்ணிடுவீங்களா? அந்த குழந்தைய கட்சியில் என்ன இருக்கும், அந்த புளி வந்து உங்கள்கிட்ட குழந்தையாக தான் இருக்கும், கரெக்டாக? ஆனால் நான் வந்து இப்போ கொடுத்தா அந்த புளி புளியாக இருக்காது, நீங்கள் நீங்களாக இருக்க மாட்டீங்க, தடுமாறுவீங்க. அதே போல் அந்த தோஷத்தோட வீரியம் தெரிஞ்சு அப்படின்னாக்கா அதுக்கேற்ற நம்ம சாப்பிட்டு ஹேண்டில் பண்ணிட்டீங்கனாக்கா கரெக்டாக இருக்கும், பண்ணலாம்.
தப்பிச்சோம்,
நம்ம என்ன பண்ணுறோம், அதனால விஷத்தை கக்கி விஷத்தை ஏற்றி விட்டுட்டு அப்புறம் ராகு எடுத்துருச்சு கேது எடுத்துச்சுன்னா ஜோசிகர் என்ன பண்ணுவார் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், புளியை எப்படி வளர்க்கணும்னாக்கா, புளி இல்லை பாம்பை, பாம்பை எப்படி கண்டு எப்படி கட்டுப்படுத்த அப்படின்னாக்கா ஆரம்பத்திலே தெரிஞ்சிச்சு அப்படின்னாக்கா கரெக்டாக கொண்டு போகலாம். அந்த பாம்பை நல்லா வளர்த்து விட்டுட்டு விஷத்தை கக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன என் மேலே விஷத்தை கக்குதுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஸோ ராகு கேது, அதாவது சர்ப்பத்தை பற்றி நிறைய விஷயங்கள் தெளிவாக சொன்னீங்க சார். நன்றி.
வணக்கம், நன்றி மேடம்.